ஹலோ வீவர்ஸ், மகாநதி நியூ பிரமு இங்கே பார், உண்மையை சொல்ல போறியா இல்லையான்றாங்க. இல்லை, விஜயோடைய பிறந்தநாள் வருது, அன்னைக்கு நான் உண்மையை சொல்லிடுறேன்றாங்க. இதை நீ நான் நான் நம்பணுமான்றாங்க. நீ பிறந்த நாள் அப்போ உண்மையை சொல்லுவியா அப்படின்றாங்க ராகினி. உடனே காவேரி அதுக்கு இல்லை, கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன் ராகினி, தயவு செஞ்சு என்னை நம்புன்றாங்க. இங்கே பார், ஒவ்வொரு முறையும் நான் உன்னை நம்பிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் இந்த டைம் வந்து நம்புற மாதிரியே எனக்கு தோணலைன்றாங்க. ஏன்னா நீ போயிட்டு எப்படி வந்து நான் நம்புற மாதிரி விஜயோடைய பிறந்த நாள் அப்போ இந்த உண்மை சொல்லுவேன்? கண்டிப்பாக விஜயோடைய பிறந்த நாள் அப்போ அவர் ஆசைப்பட்ட ஒரு பொண்ணு, காதலிச்ச ஒரு பொண்ணு இப்போ இங்கே இருக்கான்னு சொன்னால் அவருக்கு அது சந்தோஷம் தானே. சொல்கிற ராகினி, கண்டிப்பாக அவருடைய பிறந்த நாள் அப்போ சொல்லிடுவேன். சரி, அதுக்கப்புறம் தள்ளி போச்சு, அப்புறம் நானே சொல்லிடுவேன்றாங்க. இல்லை, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்றாங்க. அந்த பயம் இருக்கட்டும்னு ராகினி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கடவுளே, என்ன எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டேன்றாங்க. வாழ்க்கையில் என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா? கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், துன்பத்துக்கு மேலே துன்பம் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்ட்டு காவேரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வரதுன்னு தெரியலன்ட்டு வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.